என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது கெஸ் பண்ண முடியுதா? டாக்டர் என்ன என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேபியை வந்துட்டு செல்ஃபாவும் கொஞ்சம் சாப்பிட விடுங்க, ஓகேவா? இது பார்ட்டு பார்ட்டா கொடுத்துருக்காங்க. சேர்னா சிங்கிள் பீஸா வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆஹ் சாப்பாடுக்கு வந்து இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிறது வந்து ஹை ரைஸ் சேர் தாங்க, ஓகேவா? ரொம்ப நல்ல டாலா ஹைட்டா இருக்கிற மாதிரி. நம்ம வாங்கி இருக்கிறது மெயினா பாத்தீங்கன்னா ஒரு ஜொல்லு வடிச்சுட்டே இருந்தாரு, அதனால அவர் சட்டை எல்லாமே ஈரமாயிட்டு பெருசா இருக்கு. எதனால இதுக்குள்ள ஸ்டோர் ஆயிடும், இதுக்குள்ள ஸ்டோர் ஆயிடும். இல்லைன்னா அவர் கீழ் ஃபுல்லா ஃபுல் ரகலங்க எல்லா ட்ரெஸ்ஸுமே. ஹாய் மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா அகரனுக்காக சில எசென்ஷியல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதாவது அவருக்கு சிக்ஸ்த் மந்த் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் தேவைப்படும்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ச்சி எல்லாம் போட்டு நான் வாங்கியிருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் நான் அன்பேக் பண்ண போறேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹ் ஸோ அகரனுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டாக்டர் விசிட் இருந்துச்சு. அப்போ டாக்டர் தான் சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஐட்டம் வந்து ஒரு வாரம் ஆக போகுது. எனக்கு ஷூட் பண்ண டைமே இல்லாம அப்படியே இருக்கு. ஸோ ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னே நான் இன்னும் பார்க்கவே இல்லை.
இங்க நான் ஒரே பிஸி. ஓ, அத இன்னைக்கு ஈவினிங்கே ட்ரங்க் புக் பண்ணி நான் சொல்லிடுறேன்.
ஓகே,
எதனால மேடம் பிஸி நீங்க?
அகரனுக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டி ஊட்டி ஆபீஸ் வேலை பார்த்து ஃபுல் டைட்டா போயிட்டு இருக்குங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது கெஸ் பண்ண முடியுதா? டன் டன் டடாய். ஸோ இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா அகரனுக்கு சேர் வாங்கியிருக்கோம். என்ன சொல்றது, எந்த பக்கம் தலை எது கீழேன்னு எனக்கு தெரியல. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
இது பெடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு.
மெயினா பாத்தீங்கன்னா அகரன் சாப்பிட்றதுக்கு தான் நான் சேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டாக்டர் என்ன என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேபியை வந்துட்டு செல்ஃபாவும் கொஞ்சம் சாப்பிட விடுங்க, ஓகேவா? அவன் சிந்தட்டும் செதறட்டும் எல்லாம் பண்ணட்டும், அப்பதான் அவனும் கத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் ஸ்பெஷலா இந்த ஐட்டம்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இது பார்ட்டு பார்ட்டா கொடுத்துருக்காங்க. சேர்னா சிங்கிள் பீஸா வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
எப்படி அசம்பிள் பண்றாங்க?
இது இங்க பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்றதுக்கு ஹோல்ஸ் இருக்கு. இந்த சேர் வந்து நானே ரிசர்ச் பண்ணி வாங்கியிருக்கேங்க. ஓகேவா? யூஸ்வலாவே வந்து நான் சொல்லியிருப்பேன் கோகுல் தான் வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் ரிசர்ச் எக்ஸ்பர்ட்ன்ட்டு.
இது என்ன இது பொம்பளை பிள்ளை போல இருக்கு.
நான் எதுக்கு வாங்கினேன்னா, அவனை ப்ளூ கலர் வாங்கியிருக்கேன். அகரனுக்கு எல்லாமே ப்ளூலே வாங்கிட்டு இருக்கோங்கிறனால எங்களுக்கும் ஃபேவரட் கலர் ப்ளூ தான். அகரன் பேபிக்காக இந்த சேர் வாங்கியிருக்கேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
கேட்க போறான், என்ன உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு எனக்காக எனக்காக கதை விட்டீங்களா?
ஏங்க இன்னும் ரெண்டு வருஷம் நம்ம பிடிச்சதை அவனுக்கு செய்ய முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாரே வந்துட்டு எனக்கு இது வேணுமா எனக்கு அது வேணும்ப்பான்னு வந்துடுவாங்க. அது வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வாங்கி
அப்படி வராரா இல்ல வந்துட்டு நான் ஆர்டர் போட்டுட்டேன் கேஷ் கொடுத்துருங்க அப்படின்றாரு.
தெரியல, அதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இத வந்து
வெயிட் பண்ணு,
ஸோ இது வந்து அவரு சாப்பாடு வைக்கிறதுக்கான ஒரு ட்ரே.
உடச்சிட்டா
ஆ ஓகே,
மேடம் கெட்டல கதவுலி.
ஆ இல்ல மாட்டிட்டேன் மாட்டிட்டேன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
இதுதான் அந்த ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
என்ன தப்பு? Please help Gokul Prasad.
Please help me, please help me.
So Gokul பிரசாத்தோட உதவினால நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நான் வேற இது விழுந்துருமோ, நம்மளோட ஃபைண்டிங்ஸ் வந்து ஃபைண்டிங்ஸ் சொதப்பிடுமோன்னு நினைச்சேன். பட் நல்லாவே இருக்கு.
இருங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சாப்பாடுக்கு வந்து இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிறது வந்து ஹை ரைஸ் சேர் தாங்க. ஓகேவா? ரொம்ப நல்ல டாலா ஹைட்டா இருக்கிற மாதிரி அதை வந்து நம்ம கழட்டிக்கலாம், டேபிளா யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. அதோட காஸ்ட்டும் பாத்தீங்கன்னா around three thousand five hundred அந்த மாதிரி இருந்துச்சு. சீட் பெல்ட்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு எனக்கு தெரியல. இப்ப குழந்தை சாப்பிட போகுது அப்படின்னா இந்த ஹைட்டுக்கு இருந்துச்சுன்னா நம்ம உட்காந்து கீழே உட்காந்து கூட சாப்பாடு கொடுத்துக்கலாம். பிளஸ் அந்த டேபிள் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம எப்படி அவங்க ஸ்டடி டேபிள்லாம் வேணும்னு கேட்பாங்க, நம்ம அந்த மாதிரி டேபிளுக்கு தான் போக போறோம். ஸோ அதனால வந்துட்டு எனக்கு அது யூஸ்ஃபுல்லா தோணல. பிளஸ் அவ்வளோ காஸ்ட் தேவையில்லை. இது பாத்தீங்கன்னா எனக்கு எயிட் ஃபிஃப்டிலே கிடைச்சிருச்சு. இது வந்து நம்ம கழட்டிட்டு நார்மல் சேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல மாட்டிட்டு குழந்தைங்க சாப்பிட்றதாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு பெல்ட் பெல்ட் முக்கியம் தான்.
I agree. But என்னன்னா இப்போ ஓரளவுக்கு அகர நல்லா உட்கார ஆரம்பிச்சிட்டான். குழந்தைங்க நல்லா உட்கார ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்கள வச்சு சாப்பாடு நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இப்போ பெல்ட் தேவையில்லை. ஸோ அந்த பெல்ட்டுங்கிற ஒரு ஃபேன்சி ஐட்டம் பிளஸ் வந்து அந்த ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நிறைய ஃபேன்சி ஃபீச்சர்ஸ் இருக்கு. பட் எனக்கு அதெல்லாம் இப்போ தேவைப்படாது. இன்கேஸ் பேபி குட்டியா இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு மாதிரி டவல் மாதிரி கூட வச்சு சப்போர்ட்டுக்கு சைட்ல வச்சுட்டு குழந்தைய உட்கார வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ரிவ்யூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு அஃபோர்டபுளா நல்லா தோணுச்சு. இந்த ப்ராடக்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அண்ட் அகரன் வந்துட்டு இதுல உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேற ஏதாச்சும் டிஃபிகல்டிஸ் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். பட் இப்போதைக்கு இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட். நம்ம பட்ஜெட்ல நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு அழகான டேபிள் அண்ட் சேர் கிடைச்சிருக்கு
பேசிக்கா காசு இல்லைங்க, அதுக்கு வந்துட்டு என்னெல்லாம் சமாளிக்க முடியும்
அப்படின்னு இல்லை. அதுதான் இப்போ நாங்க வந்து கார் சீட்டர் இதெல்லாமே வாங்கணும். அதெல்லாமே வந்து மேபி அது வந்து சேஃப்டின்னு வரப்ப நம்ம அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணும், கண்டிப்பா வேலிட். பட் இந்த மாதிரி விஷயத்துக்கு எனக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணல. அதனால நான் இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் இவ்வளவுதான். ஸோ அகரன் சாப்பிட்றதுக்கு ஃபர்ஸ்ட் சேர் வாங்கியாச்சு. அடுத்து இன்னொரு முக்கியமான ஐட்டம் தான். இப்போ வந்து அவன் வந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்கான். டெய்லியும் பாத்தீங்கன்னா நாலஞ்சு ட்ரெஸ் அவனுக்கு மாத்த வேண்டியதா இருக்கு. அதுக்காகவே இன்னொரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது வந்து டாக்டர் ஃபர்ஸ்டே இதுதான் சொன்னாங்க. பட் நான் தான் சரி ஒரு ஒன் மந்த் பொறுத்து வாங்கலாம் அப்படின்னு நினைச்சேங்க. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் அவர் வீணடிச்சிட்டாரு.
ஓ, என்ன ப்ராடக்ட்னு சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்து.
ஓகே, ஸோ நம்ம வாங்கி இருக்கிறது சிலிகான் பிப்ஸ். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அகரனுக்கு வந்து நான் கிளாத்ல வாங்கினேன். கிளாத்ல எப்போ வாங்கினேன்னு பாத்தீங்கன்னா தேர்ட் மந்த் டைம்ல வந்து கிளாத்ல வாங்கினேன். மெயினா பாத்தீங்கன்னா ஒரு ஜொல்லு வடிச்சுட்டே இருந்தாரு, அதனால அவர் சட்டை எல்லாமே ஈரமாயிட்டு இருக்குன்னு சொல்லி அப்போ அந்த பிப்பு வாங்கினோம். பட் அப்ப யூஸ் பண்ணல, எல்லாரும் கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்கு வேணாம்னு சொல்லி அதனால அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ சாப்பிட்ற டைம் யூஸ் பண்ணலாமே, சாப்பிட்ற டைம் அதை போட்டோம். நம்மளால என்ன பண்ணுவாருன்னா சாப்பிட்றேன் துப்புறேங்கிற பேர்ல பிப்பு ஃபுல்லா ஆக்கி பிப்புல இருந்து ஈரம், அது வந்து துணி இல்லையா, ஸோ அது இன்டர்ன் உள்ள சட்டைக்குள்ளேயும் போயிடுச்சு. அப்போ அதனால டாக்டர் ஃபர்ஸ்டே சொன்னாங்க சிலிகான் பிப் வாங்க, சிலிகான் செட்டு வாங்குங்க. சரி நம்ம ஓட்டுவோமேன்னு வாங்கினேன். பட் கண்டிப்பா இது தேவைதான் நம்ம பேபிஸ்க்கு. ஸோ இதை நம்ம அன்பேக் பண்ணி பார்ப்போம். அகைன் ரெண்டு செட் வாங்கியிருக்கேன், சேஃப்டிக்கு தான். ஒன்னு நம்ம ஆக்சுவலா இந்த பிராண்ட்ல இந்த கலர்ஸ் மட்டும் தாங்க இருந்துச்சு, வேற இல்ல.
நல்ல கலருமா
அதனால நான் வந்து இந்த கலர் வாங்கினேன். ஆக்சுவலா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கலர் தான் வைக்கணும், ஏன்னா குழந்தைங்க அப்பதான் they get attracted இல்லையா, அதனால இந்த கலர் வாங்கியிருக்கேன்.
போற சாப்பாடுல அவங்க அட்ராக்ட் ஆக மாட்டாங்க.
அகரன் ரொம்ப நல்லா சமத்து புள்ளையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் நான் உங்களுக்கு வந்து அவனுக்கு போடுற ஃபுட் ரெசிபிஸ் எல்லாம் தனித்தனியா உங்க கூட நான் ஷேர் பண்றேன். உங்க பேபிஸ்க்கும் நீங்க கண்டிப்பா கொடுத்து பாருங்க. சோ இது
ஆனா இந்த வீடியோ வந்து ஒரு அகரன் ஒரு ரெண்டு வயசுக்குள்ள நாங்க போட்டுருவோம்.
ஓ கண்டிப்பா.
இது பாத்தீங்கன்னா நல்லா நிறைய அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நம்ம எவ்வளோ பெருசா வேணாலும் பண்ணிக்கலாம். பிளஸ் நல்ல உள்ள எதுவுமே போகாது, நல்லாவே பெருசா இருக்கு. எதனால இதுக்குள்ள ஸ்டோர் ஆயிடும், இதுக்குள்ள ஸ்டோர் ஆயிடும்.
ஓ, எது ஸ்டோர் ஆயிடும்.
இல்லைன்னா ஒரு கீழ் ஃபுல்லா ஃபுல் ரகலங்க, எல்லா ட்ரெஸ்ஸுமே வீணாயிடுச்சு அவனுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு பிப் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து டூ தேர்ட்டி டூ, ஓகேவா, டூ ஃபிஃப்டிக்குள்ள வாங்கிடலாங்க. நம்ம ஆஃபர்லாம் இருந்துச்சு. ஸோ நான் டூ தேர்ட்டி ஒரு ஒரு பீஸ் டூ தேர்ட்டின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது சிலிகான், ஸோ ஈஸியா வாஷ் பண்ணி காய வைக்கிறது எல்லாமே ரொம்பவே சிம்பிளா முடிஞ்சிடும். ஸோ இது வந்து ஆக்சுவலா நான் என்ன பிராண்ட்ல வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா லவ் லேப் தாங்க. பேபிஸ்க்குன்னு பார்த்தாச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து நிக்கிறது இந்த பிராண்ட் தான். ஸோ நான் அதுலயே போயிட்டு ரெண்டு பிப் வாங்கியிருக்கேன். இதோட லிங்கையும் நான் கீழே உங்களுக்கு கூட டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். ஸோ மெயினா பாத்தீங்கன்னா அகரன் சாப்பிட்றதுக்காக அவருக்கு வாங்கியிருக்கிற சேர், அவருக்கு வாங்கியிருக்கிற சிலிகான் வெப்ஸ் எல்லாமே ரெடி. இன்னொரு முக்கியமான ஐட்டம் இருக்குங்க. இந்த ஐட்டம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் நம்ம ஆள் வந்து ரொம்ப உருள ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்காகவே நான் ஒண்ணு வாங்கியிருக்கேன். இது என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. டாடா பாய். என்ன பண்றாருன்னா பெட்ல இருந்து கீழே விழுந்துட்டு ஹேம அப்படின்னு அழுவ ஆரம்பிச்சிடுறான். சோ வழக்கம் போல இது நான் என்ன கலர் வாங்கியிருப்பேன்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க என்னன்னு கமெண்ட். வழக்கம்.